ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா முப்பத்தி ஆறு. நண்டு சிப்பி வேய் கதலி நாசமுறும் காலத்தில் கொண்ட கருவழிக்கும் கொள்கை போல் பொன்தொடீ போதம் தனம் கல்வி போன்றவரும் காலம் அயல் மாதர்மேல் வைப்பார் மனம். ஒரு உயிரினம் எப்பொழுது அழிந்து போகும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நண்டு, முத்துசிப்பி, மூங்கில், வாழை இவை அழியும் காலம் வரும்போது கன்று ஈனும். அவ்வாறு கன்று ஈந்து விட்டால் அது அழியப் போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒருவனுக்கு கல்வி, பதவி, பெயர், புகழ் என்று பெருமையோடு வாழும் ஒருவர் கூட அவருடைய வாழ்க்கையிலே அழிவை நோக்கி செல்லலாம். அவர் பிறர் மனை நோக்கக்கூடிய நேரம் வந்தால் அது தானாகவே அது அழிந்துவிடும். இதைத்தான் திருவள்ளுவர் பிறன் மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறன் அன்றோ ஆன்ற ஒழுக்கு என்று கூறுகிறார்.